வணக்கம். பொங்கல் குழைந்து தண்ணி போல் ஆகிவிட்டால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, சரியாகிரும். பொங்கல் செய்யும் பொழுது நீங்கள் அரிசிக்கு அளவான தண்ணீர் ஊற்றக்கூடாதுங்க. இரண்டு டம்ளர் அரிசிக்கு நாலரை டம்ளர் தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதே மாதிரி தண்ணீர் கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. கம்மியாக ஊற்றினால் பொங்கல் அடிப்பிடித்து விடும். அதனால் தண்ணீர் ஊற்றும் பொழுது நீங்கள் பார்த்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒருவேளை அதிகமாக தண்ணீர் ஊற்றி பொங்கல் குழைந்து தண்ணியாக மாறிவிட்டால் இதை செய்யுங்க, கெட்டியாகிவிடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து தண்ணி ஆயிரும், என்ன செய்யறதுன்னு தெரியாது. அதுக்கு இந்த tips பார்த்தீங்கன்னா வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அது பொங்கலுக்குள்ளே கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க, பொங்கலுக்குள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் கீழே காத்தாட வைங்க, கெட்டியாகிரும். அதே மாதிரி பொங்கல் சமைக்கும் பொழுது குறைவான தீயில் மட்டுமே சமைக்க வேண்டும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்கள், ஏன்னா தீஞ்ச வாசனை வரும். ஓகேங்க. இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.